இப்படி போட்டிருக்காங்களே, எப்படியா நடக்க முடியும்? மனுஷங்க தானே. நடக்க முடியல, அதானே சிக்கல். இது கல் தட்டி தான் கீழே விழுந்துடும் உங்களுக்கு.
இந்த எங்கள் தெருவில் வந்து, அதாவது ஈராச்சி முதலியார் மேற்கு தெருவில் வந்து சாலை நல்லா இருந்த தர சிமெண்ட் சாலையை வந்து உடச்சி போட்டு இன்னும் சரி செய்யாமல் இருக்காங்க. இரண்டு மாத காலங்கள் இது வந்து ஆகுது. இதுக்கு வந்து நாங்கள் வந்து அதிகாரிகளை போய் பெண்கள்லாம் சேர்ந்து கோவில்பட்டியில் போய் பிடிஓ ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே உள்ள பஞ்சாயத்தில் போய் நாங்கள் வந்து தகவல் கொடுத்துட்டோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் அவங்க வந்து எடுக்கலை. இதை வந்து உடனடியாக வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து எல்லா அடிப்படை வசதிகளும் செய்து தருமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இதனால் வந்து என்னென்னா மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க, நடக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க, பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. வயதானவங்க வந்து நடக்கும்போது கூட கீழே விழுந்துட்டு முட்டியில் அடிபட்டு கூட இன்றைக்கி வந்து இருக்காங்க பெரிய ஆளுகள். அதனால் வந்து அதையே வந்து மிக விரைவில் வந்து இந்த சாலையை வந்து சரி செய்யுமாறு நான் இது மூலிமா நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.
அதாவது இது நல்லா இருந்த ரோடு, நல்லா இருந்த ரோடை தோண்டி போட்டாங்க. இப்போ சாலை வசதி சரியில்லை, கல் கல் நிறைய கிடக்கு, வயசானவங்க நிறைய இருக்காங்க, ஊனமுற்றவர்கள் நிறைய இருக்காங்க, நடக்க நடக்க முடியல, கீழே விழுறாங்க, வண்டிகள் போக்குவரத்து சரியாக இல்லை, எதுவுமே நல்லபடியாக இல்லை. இதுக்காக நாங்கள் வந்து இப்போ கூட்டம் உங்கள்கிட்ட முன்னால் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் எங்கே எங்கே போகணுமோ எல்லா இடத்துலையும் போய் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எந்த இதுவும் இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் நடக்கலை.
ஈராச்சியில் முதலியார் தெருவில் ரோடை பேத்து போட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலாச்சு. சரி பண்ணி தாரோன்னு பேத்து போட்டாங்க, எங்களுக்கு இன்னும் சரி பண்ணி தரல. பஞ்சாயத்தில் போய் சொல்லியாச்சு, தாசில்தார்ட்டையும் போய் சொல்லியாச்சு. அவங்க இந்த மறுநாளே வந்து பார்க்க என்னாக வந்து பார்க்கவும் இல்லை. எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, முடியாதவங்களாம் நடக்க முடியல, வயசானவங்களாம் இருக்காங்க, மாற்றுத்திறனாளியும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நடக்க முடியல, விழுந்து விழுந்து எந்திரிக்காங்க, வண்டி போக வசதி இல்லை, நல்ல தண்ணி வரமாட்டேங்கி, மூணு மாதம் ஆச்சு தண்ணி வரமாட்டேங்கி. எங்களுக்கு விரைவில் சரி பண்ணி கொடுங்க, ரோடையும் தண்ணியும் சரி பண்ணி கொடுங்க.